ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் அண்ணன் பசங்களுக்கும் என் தம்பி பொண்ணுக்கும் காது குத்த போகிறாங்க. நாங்கள் செங்கல்பட்டில் இருக்கிற பெரியாண்டவர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். எல்லோரும் கோயிலுக்கு வண்டியில் போயிட்டுருக்கோம்.
இது காடு மாரி நல்லா
இவங்க தான் எங்கள் பெரிய அண்ணன். மாமா பக்கத்தில் நிற்கிறவங்க பெரிய அண்ணன்.
அவங்க வண்டியில வரும்போது
இவங்க தான் சின்ன அண்ணன். ஃபஸ்ட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க. இவங்க வந்து எங்கள் அண்ணியோட தம்பியும் தம்பி ஒய்ஃபும். முதல் கோயிலுக்கு போனோடனே எல்லோரும் வந்து சாப்பிட உக்காஞ்சிட்டாங்க. டிஃபன் சாப்பிட உக்காஞ்சிட்டாங்க. காலைல யாரும் வீட்டில் சாப்பிடல. இவ தான் சின்ன அண்ணன் பொண்ணு ஹரிணி. ஃபஸ்ட்டு மொட்டை அந்த அம்மாவுக்கு தான் அடிக்க போகிறாங்க.
கொஞ்சோண்டு வைங்க தலையில.
ஹரிணிக்கு தான் ஃபஸ்ட்டு மொட்டை, சின்ன அண்ணன் பொண்ணு.
அவங்க பொண்ணு எப்படி இருக்குது பாக்க தலை இரு.
பின்னாடி உள்பனியன் போட்டுட்டு நிற்கிறவன் தம்பி. இவ என் தங்கச்சி. என் பின்னாடி நிற்கிறவன் என் தங்கச்சி. எனக்கு அக்கா மாதிரி இருப்பாள்.
எங்க கவனிருக்கா கவனிருக்கா கூடாது. அருணிக்கு அப்பயே சொல்லியாச்சு, மொட்டை அடிச்சா எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க, அதெல்லாம் எதுவும் கண்டுக்க கூடாதுன்னு. அதுக்கு இல்ல, எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல மொட்டை மொட்டைன்னு.
இவ வந்து என் தம்பி பொண்ணு. தம்பிக்கு வந்து ஒரே பொண்ணு தான். அவளுக்கு வந்து இப்போது 3 வயசு ஆகுது.
இரேணி குட்டி, ஏய் சிரிக்குது வரி செல்லக்குட்டிய.
அடுத்த மொட்டை அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா பாருங்கள் எவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டே மொட்டை அடிச்சுக்கிறாங்க. பாப்பா பேர் இரண்யா.
வாங்க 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 வாங்க.
ப்ளூ கலர் சாரி எங்கள் அண்ணி. இவங்க எங்கள் அண்ணியோட அப்பா.
தெரியும் அப்புறமா வெயில் அடிக்கிறதுனால.
எல்லோ கலர் சட்டை வந்து எங்கள் அப்பா அவங்க.
அண்ணா சாப்பிட்டியா?
இவங்க தான் பெரிய அண்ணன். இவங்க தான் எங்கள் பாட்டி.
கத்துவான்ப்பா அவன்.
பக்கத்தில் சேரீ கட்டிட்டு நிற்கிறாங்க பாருங்க, அவங்க தான் எங்கள் பாட்டி. பேர் அண்ணம்மாள். அவங்க பக்கத்தில் வயசானவங்க நிற்கிறாங்க, அவங்க அண்ணன் எங்கள் தாத்தா.
ருத்தே ருத்தே, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அடுத்தது ருத்ரன் குட்டிக்கு.
அவரே பாத்துன்னுக்குறான்.
ருத்ரன் குட்டிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு இப்போ தான் பர்த்டே, இப்போ தான் பிறந்த நாள் முடிஞ்சிச்சு.
ஆ, சரி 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 சரி.
அவருக்கு மொட்டை அடிக்கும் போது தூங்கிட்டார். அப்படியே தூக்கம் அப்படியே கண்ணு சொருவுது. அமைதியாக மொட்டை அடிச்சுக்கிச்சு. ஒரு வயசு தான் ஆகுது அதுக்கு.
எல்லாரும் தான் இருக்கணும், எல்லாரையும் எடுத்தாதான்
இவன் என் தம்பி. மொத்தம் 4 பேர் மொட்டை அடித்தாங்க செங்கல்பட்டில் இருக்க பெரியாண்டவர் கோயிலில். என் கூட பிறந்தவங்க மொத்தம் 5 பேர். 2 அண்ணன், ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. அவ்வளோதான். இப்போ காது குத்து எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
மொட்டை மொட்டை. அரணி சிரி, சரியா போயிரண்டி. ஆ அவ்வளோதான், அவ்வளோதான்.
காது குத்தும் போது அரிணி நல்லா குத்திக்கிட்டா, அவளுக்கு வலி எவ்வளோ தெரியல. ரெண்டாவது பாப்பாவுக்கு, தம்பி பாப்பாவுக்கு குத்தும் போது தான் பயங்கரமாக கத்திட்டா. அதுக்கப்புறம் ருத்ரன் குட்டி பாப்பா இல்லை, அவனும் பயங்கரமாக கத்திட்டான். சமாதானமே படுத்த முடியல. மாமா மடியில் தான் வச்சு காது குத்துனாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான். அது வலிக்கதான் செய்யும் குழந்தைங்கள. இருமா.
சரிடா சரிடா.
ஆரஞ்சு கலர் சேரீயில் நிற்கிறாங்களே எங்கள் பக்கத்தில், மாமா பக்கத்தில், அவங்க தான் எங்கள் மாமியார். அவன் என் தம்பி, தம்பி ஒய்ஃபு. அவ்வளோதான், காதெல்லாம் குத்தி முடிச்சிட்டோம். சாமி கும்பிட போயிட்டோம். பொங்கல் வச்சுருக்காங்க பாருங்க. பெரியாண்டவர், பெரியாண்டவர் கோயில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.